திண்டுக்கல் மாநகராட்சி எல்லை விரிவாக்கத்துக்கு பத்து ஆண்டுகள் பரிந்துரைக்கப்பட்ட பட்டியலில் இருந்து பிள்ளையார்நத்தம் நீக்கப்பட்டு அனுமந்தராயன்கோட்டை ஊராட்சி சேர்க்கப்பட்டிருப்பதால் குழப்பம் ஏற்பட்டுள்ளது. திங்கட்கிழமை காலை பத்து மணி அளவில் கிடைக்கப்பட்ட தகவலின்படி கடந்த இரண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு பிப்ரவரி பத்தொன்பதாம் தேதி அப்போதைய முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் சட்டமன்றத்தில் நூத்தி பத்து விதியின் கீழ் நகராட்சியாக இருந்த திண்டுக்கலை மாநகராட்சியாக நிலை உயர்த்தப்பட்டு மாநகராட்சியாக அறிவிக்கப்பட்டு பதினோரு ஆண்டுகள் ஆகியும் அரசியல் நிர்பந்தம் காரணமாக எல்லை விரிவாக்கம் செய்வதில் தொடர்ந்து இழுபறி நீடித்து வருகிறது. திண்டுக்கல் மாநகராட்சிக்கு அருகில் உள்ள பள்ளப்பட்டி, குறும்பப்பட்டி, பொன்னிமாந்துறை, பிள்ளையார் நத்தம், செட்டிநாயக்கன்பட்டி, சீலப்பாடி, முள்ளிப்பாடி, பாலகிருஷ்ணாபுரம், ஆடியனூத்து, தோட்டனூத்து உள்ளிட்ட கிராமங்கள் ஏற்கனவே மாநகராட்சியுடன் இணைக்க பரிந்துரைக்கப்பட்ட பத்து ஊராட்சிகளில் பிள்ளையார் நத்தம் ஊராட்சி நீக்கிவிட்டு அதற்கு பதிலாக அனுமந்தராயன் கோட்டை ஊராட்சி இணைக்கப்பட்டு இருக்கிறது. பிள்ளையார் நத்தம் ஊராட்சி நீக்கப்படும் பட்சத்தில் திண்டுக்கல் மதுரை சாலையில் உள்ள கல்வி நிறுவனங்கள், வணிக நிறுவனங்கள் மாநகராட்சி எல்லைக்கு வெளியே சென்றுவிடும். இதனால் அந்த நிறுவனங்கள் மூலம் மாநகராட்சிக்கு கிடைக்க வேண்டிய வரி வருவாய் இழப்பு ஏற்படும். எனவே பிள்ளையார்நத்தம் ஊராட்சியை மாநகராட்சியுடன் இணைக்க வேண்டுமென கோரிக்கை எழுந்துள்ளது.